Pearl channel நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். கடந்த பிப்ரவரி மாதம் நானும் என் சகோதரியும் கேரளா சென்றிருந்தோம். அங்கு பூவாரில் போட் ரைடிங் போனோம். பார்க்க இயற்கை சூழல் மிகவும் ரம்மியமாக இருந்தது. வழியில் போட் ஹவுஸ் ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கு மதிய உணவு மீன் சாப்பிட்டோம். Gpay செய்தபோது வங்கியிலிருந்து ஸ்ட்ரக் என்று SMS வந்துவிட்டதால் வேறு வழியில்லாமல் பணம் செலுத்திவிட்டேன். வங்கிற்கு அந்த கட்டணத்தை ரத்து செய்ய சொல்லி குறுஞ்செய்தி அனுப்பினேன். ஆனால் 4 மணி நேரம் கழித்து பணம் அவர்களுக்கு போய்விட்டது. ஃபோன் செய்யலாம் என்றால் அவர்களது முழு ஃபோன் நம்பர் ஜிபேயில் இல்லை. நாங்கள் கேரளாவிலிருந்து ட்ரெயின் ஏறி விட்டோம். சாப்பிட்ட உணவும் என் சகோதரிக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. Gpay கஸ்டமர் கேர் வாடிக்கையாளர் பராமரிப்பில் புகார் செய்தேன். வங்கியில் புகார் கொடுத்தும் ஒன்றும் பயனில்லை. இப்படிப்பட்ட இழப்புகளை தவிர்க்க பயணங்கள் Gpay பயன்படுத்தாதீர்கள். பயணங்களில் பணம் கொடுத்து வாங்குங்கள், இழப்புகளை தவிருங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.